நான் வந்து சின்ன வெங்காயம் சாகுபடி பண்றேன் ப்ரோ. சின்ன வெங்காயத்துல நாத்துக்காய் பண்றேன். நாத்துக்காயில பொதுவா அந்த பூ பூத்ததுக்கு அப்புறமா அந்த காய் பாத்தீங்கன்னா அந்த பூக்கிற இடத்துல சுத்தி இருக்கக்கூடிய காயெல்லாம் வெயிட் குறைஞ்சிருது, பெருசா வந்து ஈல்டு வர மாட்டுது. எங்கெல்லாம் பூ பூத்திருக்கோ அந்த இடத்தெல்லாம் வந்து வெயிட் சுத்தி லாஸ் ஆயிடுது. அந்த பூவோட சத்தை எடுத்துக்கிட்டு தான் வந்து அந்த காயோட சத்தை எடுத்துக்கிட்டு தான் பூ வருதுன்னு சொல்றாங்க. அந்த நாத்துக்காயில அந்த வெயிட் குறையறத, பூத்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வெயிட் குறையறது எப்படி மேலாண்மை பண்றது, அதுக்கு என்ன மாதிரிலாம் உரங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் நமக்கு எடுத்துங்க. பொதுவா நாத்துக்காயில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi video பார்க்கணும், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to Youtube vivasayi channel. பொதுவா மேற்கத்திய மாவட்டங்களான திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுமலை, காங்கேயம் இந்த மாவட்டங்கள் தான் அதிகப்படியா வந்து நாத்துக்காய்கள் மூலமாக சின்ன வெங்காய சாகுபடி நடந்துட்டு இருக்கு. நாத்துக்காய்கள்ல அதிக நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ, எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து வந்து மகசூல் அப்படிங்கறத நம்மளால சொல்லி அடிக்க முடியும். மினிமம் 6 டன் ஆரம்பிச்சு மேக்ஸிமம் 10 டன் 12 டன் வரைக்குமே ப்ராப்பரா நியூட்ரியன்ஸ் கொடுக்கறது மூலமாக வந்து மகசூல் எடுக்க முடியும். அதனாலதான் மேற்கத்திய மாவட்ட மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இந்த நாத்துக்காய் சாகுபடி வந்து விரும்புறாங்க. எந்த அளவுக்கு பராமரிக்கிறதுக்கு அந்த முறை இருக்கோ அந்த அளவுக்கு ஈக்குவலா வந்து ஈல்டு லாஸ் ஆகிறதுக்கு உண்டான அந்த சேஞ்சஸ், அந்த அந்த பாசிபிலிட்டி நிறைய இருக்கு. அப்போ சரியான டைம்ல சரியா பார்த்து பண்றது மூலமாகத்தான் நல்ல மகசூல் இழப்பு இல்லாம முதல் தர மகசூல் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ண முடியும். சோ பர்டிகுலரா இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எப்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, வெங்காயத்துல தாள் பிரிந்ததுக்கு அப்புறம் ஒரு 5-6 பல்லு பிரியும். அதுல இருந்து ஒரு இலை வந்து மேல பூவா மேல வரதுக்கு வரும்ல, அந்த ஸ்டேஜ்ல எந்த பூ மேல வந்திருக்கோ அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதி கரெக்டா ஒரு 10 வெங்காயத்துல 2 வெங்காயம் தான் பூ பூக்க ஆரம்பிக்கும். அப்போ எந்த வெங்காயத்துல பூ பூக்குதோ அந்த இடத்துல வந்து வெயிட் லாஸ் ஆகுது. பார்க்க பல்பு மாதிரி இருக்கும், ஆனா வெயிட் லாஸ் ஆகும். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவா ஒரு வெங்காயம் இருக்குன்னா ஒரு தாள் மேல வளரும் போது இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்து தான் மேல வளரும். சோ நாத்து வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஈல்டு மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கு. அப்போ அதிகப்படியான பாஸ்பரஸ் மட்டும் பிளஸ் வந்து கால்சியம், பொட்டாசியம் இந்த 3 உரங்களை ஸ்ட்ராங்கா கொடுக்கறது மூலமாக அந்த என்சைம்ஸ் ப்ரொடக்ஷன் அண்ட் ஆக்டிவிட்டிஸை வந்து தூண்டு. பாஸ்பரஸோட ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ஒரு அப் டு 50 days 55 days வரைக்கும் நம்ம அதோட முடிஞ்சிடும். ஸோ நீங்க பொட்டாஸ் அண்ட் கால்சியம் கொடுக்கறது மூலமாக நல்லா என்ட்ரி சேனல்ல திக்கா நல்லா அவுட்டர் பக்கம் வந்து ரொம்ப சைனிங்கா இருக்கிற மாதிரி வந்து நம்ம உறுதி பண்ண முடியும். பொட்டாசியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லிக்விட் பொட்டாசியமா நீங்க கொடுக்கலாம். Amifol K அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இருக்கும். அந்த நீங்க அமினோ ஆசிட் கலந்தது அது வந்து நல்லா கலர் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், நல்லா வெயிட் கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சேம் செல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஜுவாரில வரக்கூடிய JK41 இந்த மாலிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா காய் நல்லா பெருவாட்டா வெயிட்டா கொஞ்சம் அந்த இந்த இஷ்யூஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு உண்டான எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஒண்ணு நீங்க Amifol K போகலாம், இல்லைன்னா நீங்க இது JK41 use பண்ணலாம். இந்த ரெண்டுல நீங்க ஏதோ ஒன்று உபயோகப்படுத்தும் போது பொட்டாஸ் வெயிட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த வெயிட் லாஸ் பிரச்சனை அப்படிங்கிறது தீர ஆரம்பிக்கும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்டே நீங்க என்ன மாதிரி இப்போ லைட்டா பூக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கால் 5-6 பிரியும் பொழுது மெக்னீசியத்தை நம்ம ஈக்குவலா கொடுக்கறது மூலமாக அந்த தாள் இருக்கக்கூடிய சொரம் பூரா இறங்கி காய் பெருவாட்டு எடுக்கிறது வந்து உறுதி பண்ணும். மெக்னீசியம் அப்படிங்கிறது சாப் சிங்க்ரனைசேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது மூலமாக தாள் இருக்கக்கூடிய பச்சை பூரா இறங்கி காய் அடியில உருட்டா வர்றதுக்கு வந்து மெக்னீசியம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மெக்னீசியம் சல்பேட்டா போறதை விட நீங்க எப்சோட்டா அப்படிங்கிற மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய ஏக்கராக்கு 5 கிலோ நீங்க எப்சோட்டா போறது மூலமாக இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரி பண்ணி வெளியே வந்துட முடியும். சின்ன வெங்காய சாகுபடியில முக்கியமா மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கு இந்த ஒரு 3 காரணங்கள் ரொம்பவே வந்து சான்சஸ் அமையுது. இதை தான் வந்து விவசாயிகள் நீங்க கேட்டீங்க. அதுக்கான சரியான சொல்யூஷன் நான் சொல்லிக்கேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற விவசாய சம்பந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சது தேவைப்படுது அப்படின்னா நீங்க கீழே காம்பஸ் கமெண்ட் பண்ணுங்க. எங்க டீம் உங்களுக்கு அந்த வீடியோவை எடுத்து போட காத்திருக்கும். மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.